ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. திருவாரூர் குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதா சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இந்த எபிசோடில் நம்ம ஒரு வித்தியாசமான தலைப்பு, இரண்டு வார ராசி பலன்கள், அதாவது ஃபார்ட்நைட் பல பலன்கள் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன்னர் எங்களுடைய வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டு கேட்டுக்கொள்கிறோம். வாங்க, ஒவ்வொரு ராசியாக பலன்களை பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது கடகத்தில் உச்ச நிலையில் இருந்தாலும் வக்ரகதியில் இருப்பதால் எந்த ஒரு கிரகமும் உச்சம் பெற்ற கிரகம் வக்ரம் பெற்றால் நீச்ச பலனை தரும்னு சொல்லுவாங்க. அப்போ ராசிநாதனுடைய நிலை நீச்சமாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் குருவனுடைய பார்வை கோடி நன்மை. குரு பனிரெண்டாம் இடம், ரெண்டாம் இடம், நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. ஏழுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். பதினொன்றுக்குரிய சுக்கிரனும் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். அஞ்சுக்கும் பன்னெண்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் ஐந்தில் ஆட்சி பீடம் ஏறி குரு பார்வை குரு மங்கள யோகம் பெறுகிறது. இதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இன்னொரு சூப்பரான ஒரு விஷயம், ரெண்டு விஷயம் இருக்குது. இன்னும் ராகு மூணாம் இடத்துல இருக்க கொடுத்து வைக்கணுங்க. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான காலம், சாதிக்கக்கூடிய நேரம். எடுக்கிற முயற்சி எல்லாம் பெரிய வெற்றி பெறும். அது தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நீங்கள் காயை நகர்த்துறீங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் அமையும். நாலாம் இடத்துல சனி இருக்குது. அர்த்தாசிரம சனி போயிட்டுருக்கு. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகுங்க. அர்த்தாஷ்டம சனி தனுசு ராசிக்கு நடந்தாலும் கூட இந்த காலகட்டம், இந்த பதினைந்து நாட்களும் குரு சனி பகவானை பார்க்கிறார். குரு பகவான் எந்த ஒரு தீய கிரகத்தையும் நல்ல சுப கிரகமான குரு பார்வை செய்தால் அந்த தீய பலன்கள் நடக்காது என்று உறுதியாக சொல்லலாம். மாறாக குரு தன்னுடைய வீட்டையே பார்க்கிறார், மீனத்தை. அப்போது நாலாம் இடம் வலுத்திருக்கு.
தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். அதாவது வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல சவாரிகள் கிடைச்சி நல்ல சம்பாத்தியம் கிடைக்க போகிறது. படிக்கிற பிள்ளைங்க ரொம்ப நல்லா படிப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி வெளிநாடு போகிறீங்க, தைரியமாக போங்க, சாதிக்க முடியும். ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார். பத்துக்குடையவன் பதினொன்றில் இருக்கார். நல்ல ஒரு குபேர அந்தஸ்து கோடீஸ்வர யோகன்னே சொல்லணும். பத்துக்குடையவன் பதினொன்றில் இருந்தால் சூப்பர் தானேங்க. வருமானம் என்ன, ஒரு மும்மடங்கு வருமானம் வரக்கூடிய நேரம். அப்போ குரு ரெண்டாம் இடத்தை பார்க்குறார், வருமானம் நல்லா வருது, பண வரவு இருக்குது, குடும்பத்தில் மேன்மை இருக்குது. அப்போ சந்தோஷம், குதூகலம், உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் ரொம்ப நல்லா படிப்பாங்க அப்படின்னு கண்டிப்பாக உறுதியாக சொல்லலாம். என்ன மூணில் ராகு இருக்கிறது, இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் வேணா கருத்து வேறுபாடு வரலாம ஒழிய, இல்லை அவங்க தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் நீங்களே பண்ணக்கூடிய சூழ்நிலை கூட வரலாம். ஆனாலும் மற்ற விஷயங்களில் ராகு உங்களுக்கு அளப்பரிய பலனை தர இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இந்த சனி பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறார், மூணாம் பார்வையாக மீனத்தில் இருந்து. அப்போ எதிரிகள் இருப்பாங்க, இருந்தாலும் நீங்கள் அவங்கள கண்ட்ரோல் பண்ணிப்பீங்க, ஒன்றும் பிரச்சனை, எதிரிகளுடைய தாக்கம் பெருசாக இருக்காது. நம்ம அடுத்தது கடன் சுமை இருப்பவர்களுக்கு கொஞ்சம் கடன் காட்சிகள் எப்படி ரீபே பண்ணுறதுன்னு ஒரு தடுமாற்றங்கள் இருக்கும், விழி பிதுங்க வைத்து விடும். ஆனால் இருந்தாலும் பெரிய கடனாச்சே, சரி எதாவது ஒரு ரூபத்தில் நம்ம கொடுக்க ஆரம்பிக்கலான்னு கொடுக்க ஆரம்பிப்பீங்க. நல்ல ஒரு சுப ஓரையில் கொடுக்க ஆரம்பிங்க. அதாவது செவ்வாய் ஓரையிலே செவ்வாய் அந்த கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா அது வந்து கண்டிப்பாக இதுவாகும், கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடையும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு இந்த ஏழாம் இடத்து அதிபதி பதினொன்றில் இருக்கார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் இருக்கா? நிச்சயமாக இருக்கு. அவங்களால அனுகூலம் இருக்குது. ஒன்று, அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இந்த ரெமுனரேஷன்லாம் கிடச்சி ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய நிலை. அல்லது அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. ஆனாலும் அவங்க உங்களுக்கு ஒரு மந்திரி மாதிரி உங்களுக்கு அனுசரணையாக ஆதரவாக செயல்படுவார்கள் என்று சொன்னால் மிகையாக. மொத்தத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் நிச்சயமாக ஏற்படும். பத்துக்குடையவன் பதினொன்றில் இருக்கார், பதினொன்றில் சுக்கிரனும் இருக்கார். அப்போ உங்களுக்கு அற்புதமான ஒரு நேரம். தொழிலில் வளர்ச்சி, பிரம்மாண்ட வளர்ச்சியை பார்க்கலாம். இப்போ சொந்தமாக கடைகண்ணி வச்சுருக்கிறீங்க, எப்பவும் இல்லாத அளவுக்கு இப்போ அந்த கடைகண்ணி நல்லா வியாபாரம் சூ சூப்பராக இருக்கும். வர்த்தகம் நல்ல சிறப்பாக செல்லும். அதுவும் ஆன்லைன் பிஸ்னஸ் சில பேர் பண்ணக்கூடியவர்கள் இருந்தாலும் ரொம்ப அற்புதமாக போ போகக்கூடிய ஒரு காலம். புதனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்கள் எப்படியாவது ஒரு ராஜதந்திரத்தில் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய நேரம் இது. ஏதோ ஒரு அருமையாக சம்பாதிப்பீங்க, நல்ல லாபத்தை ஈட்டுவீங்க. நீங்கள் எப்பவும் பார்க்காத ஒரு லாபத்தை இந்த பதினஞ்சு நாளை நீங்கள் பார்க்க முடியும் அப்படின்னு உத்தரவாதம் கொடுப்பேன். அப்போ பதினோராம் இடம் என்பது எண்ணிய செயல் ஈடேறுதல், தொட்டதெல்லாம் தொடங்குதல், தொடாத காரியங்கள் கூட சக்ஸஸ் ஆகும். எப்போவோ நின்று போயிருந்த விஷயம், முடிவு முடிவு பெறாத விஷயங்கள் இப்போ முடிவுக்கு வரும், சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. மூத்தவர்களால் நல்லது நடக்கும், ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலம். அது மட்டுமல்ல, முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, நாடகங்களில் பணிபுரிபவர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவர்கள், விவசாயம் சார்ந்த பிரிவு, ரசாயனத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், மற்றபடி நிதித்துறை, நீதித்துறை இதில் பணியாற்றக்கூடியவர்கள், அரசு கருவூலம், insurance, finance, interior decoration, painters, artist எல்லாருக்குமே இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு ஆதாயம் ரொம்ப ஆதாயம்னா ப பல மடங்கு லாபத்தை பார்க்க போகிறீங்க, சந்தோஷத்தை பார்க்க போகிறீங்க. அது அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் இந்த தனுசு ராசியில் பிறந்த. எது எப்படி இருந்தாலும் ராசியை சனி பார்க்கறதால ஒரு டென்ஷன், ஒரு பரபரப்பு, மந்திரிச்சு விட்ட மாதிரி தான் இருப்பீங்க. ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கியத்தில் கூட பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஆறாம் இடம் தான் அவங்களுக்கு சனி பார்க்கறதால ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. மருத்துவ செலவுகள் வைக்கக்கூடிய நிலை இருக்குது. அஞ்சுக்குடையவன் பனிரெண்டில் இருக்கிறார், ஆட்சி பீடம் ஏறி இருக்கிறார். இது சூப்பர். அப்போ குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலம். ஸோ ஸோ சொத்து வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க. ஸோ செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு செலவினங்கள் ஏற்படக்கூடிய நிலை, அது சுப செலவு தான் பண்ணக்கூடிய ஒரு காலமாகத்தான் இது அமைகிறது. மொத்தத்தில் வேலை பண்ணக்கூடியவர்கள் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, அரசாங்கமாகட்டும் தனியார் துறையாகட்டும், ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், இன்க்ரிமெண்ட் போன்ற மகத்தான சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். சொந்தமாக தொழில் பண்ணக்கூடியவர்கள் இது நாள் வரைக்கும் போட்டி பந்தயம்னு ஒரு மார்க்கெட்டில் கொஞ்சம் அவதிகளை சந்தித்திருப்பீர்கள். இப்போ பார்த்தா நீங்கள் தான் ஹீரோ நம்பர் ஒன்னாக இருக்க போட்டி பந்தயத்தில் நீங்கள் தான் நல்லா வியாபாரம் பண்ணி நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. அதையும் தாண்டி சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, நகைச்சுவை நடிகர்கள், நகைச்சுவை எழுத்தாளர்கள், கவிதை எழுதக்கூடியவர்கள், கதை எழுதக்கூடியவர்கள், கட்டுரை எழுதக்கூடியவர்கள், அரசாங்கத்தில் உயர் பதவி படி வகிக்கக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். ஏன் அரசாங்கத்துக்கு மூலம் ஏதாவது வேலை வாய்ப்புக்காக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இப்போ அது சக்ஸஸ் ஆகுமா? கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஸோ வீடு வாசல் வாங்க, அதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய, நிலபுலங்களில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்குகிறது. அர்த்தாஷ்டம சனி நடந்தாலும் நோ டென்ஷன், நோ டென்ஷன், சந்தோஷமான நாட்களாகத்தான் இது விளங்கப் போகிறது. மொத்தத்தில் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு இம்மி அளவு பிரச்சனைகள் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நிலை, குடும்பத்தில் மட்டற்ற மகிழ்ச்சி, சந்தோஷம், பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய காலம். இந்த ராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஒன்பதில் கேது இருக்கிறார். தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் தந்தையால் லாபங்களும் உண்டு, தந்தையால் செலவினங்கள் இருந்தாலும் அது சுப செலவாகத்தான் அமையப்போகிறது. மற்றபடி ஆன்மீக பயணம் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நீங்கள் உள் மாநிலம் மாநிலம் வேறு மாநிலம் போகலாம், இல்லை வெளிநாடு கூட போகலாம். எப்படி சென்று வந்தாலும் உங்களுக்கு ஆத்ம திருப்தியும் சந்தோஷத்தையும் கண்டிப்பாக தரப்போகிறது. இந்த தனு ராசியில் பிறந்த அன்பர்கள் ஒவ்வொரு நட்சத்திரம் மூலம் பூராடம் உத்திராடம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எந்த ஜீவ சமாதி, அதாவது சித்தரை வழிபாடு செய்தால் உங்கள் வாழ்க்கை வளமாகும் அல்லது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இடர்பாடுகள் விலகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூல நட்சத்திரம் அப்படின்னாக்கா கடையநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில் கிட்ட ஞானானந்த சரஸ்வதி சுவாமிகள்னு ஜீவசமாதி இருக்குது. அவரை போய் வழிபாடு பண்ணுங்க. அது மட்டுமல்ல, உங்களை பொறுத்தவரையிலையும் இது அவருடைய திருநாமத்தை சொன்னீங்கனாலே உங்களுக்கு பெரிய சூப்பர், பெரிய நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பூராட நட்சத்திரம் புதுக்கோட்டை புவனேஸ்வரி அம்மன் ஜட்ஜி சுவாமிகள்னு இருக்காங்க. அவருடைய ஜீவசமாதியை போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அந்த சித்தருடைய திருநாமத்தை சொல்ல சொல்ல நீங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு ஜொலிப்பு ஜொலிக்கக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பழனி மலை போயிருக்கீங்க. பழனி தேவஸ்தானம் ஒரு பாலிடெக்னிக் இன்ஸ்டியூஷன் நடத்துகிறாங்க. அந்த பாலிடெக்னிக் இன்ஸ்டியூஷன் பின்புறமாக ஈஸ்வர பட்டர் அப்படின்னு ஒரு சித்தர் ஜீவசமாதி அடைஞ்சிருக்கிறார். விசாரிச்சுட்டு போய் பார்த்துட்டு வாங்க, தரிசனம் பண்ணிட்டு வாங்க, அவருடைய திருநாமத்தை சொல்லுங்கள். இது இந்த ராசி அன்பர்கள் நிச்சயமாக இந்த பதினைந்து நாட்களும் தனுர் ராசியில் பிறந்தவர்களுக்கு பல யோகங்களை தரப்போகிறது. சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் என்று சொன்னால் மிகையாகாது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.